கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலுக்கும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக. இந்த பிரமாணத்தின்படி, அதாவது தேவனுடைய மீட்பின் மூலமாக நமக்கு கிடைத்த அந்த பிரமாணம், அதாவது இந்த பூலோகத்தில் நாம் எதையெல்லாம் கட்டுகிறோமோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் நமக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யங்களும் பூரண சுகத்தையும் எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு தந்த தேவன் அந்த பிரமாணத்தின்படி நடக்கிறவர்களுக்கு ஒரு குறைவில்லாமல் சமாதானமும் இரக்கமும் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் இந்த கால வேளையிலே கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் தியானிக்கிற ஒரே அதிகமான நோக்கம் என்றால், அவர் நமக்கு எப்படி நமக்கு எப்படியெல்லாம் இருக்கிறார் அப்படிதான் நாம் பா பார்க்கிறோம். தேவன் ஒவ்வொரு அதிகாலையிலும் அவர் இன்று அவர் உங்களுக்கு சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சமாதானமும் இரக்கமும் உள்ளவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.